சாஸ்திரங்களின் உபயோகம். சிஷ்யர் மகாஸ்வாமிகளிடம் கேட்டார், நாம் எவ்வளவு பிரயத்தனம் செய்தாலும் சில காரியங்கள் பலிக்காமலே போகிறதில்லையா? மகாஸ்வாமிகள் பதிலளிக்கிறார், அது சரியல்ல. ஒரு விஷயம் என்று இருந்தால் அது அனுபவிக்கப்படுவதற்காகவே ஏற்பட்டிருக்கிறது. அப்படி இல்லையானால் அது ஜகத்தில் இருக்க நியாயமில்லை. ஜகத்தில் இருப்பதால் அது அனுபவிக்கப்படக்கூடியதாகவே இருக்க வேண்டும். ஆகையால் அடையப்படக்கூடாததாக ஒரு விஷயமும் கிடையாது. ஆனால் இப்பொழுது நாம் இருக்கும் ஸ்திதியில் அடையாமலும் இப்பொழுது நமக்கு இருக்கும் யோகியதையில் அடையக்கூடாமலும் அநேக விஷயங்கள் இருக்கலாம். அடையக்கூடிய தன்மை அடையக்கூடாத தன்மை என்பது அவ்விஷயத்தைச் சேர்ந்த லட்சணமில்லை, நம் சாமர்த்தியத்தையே பொறுத்திருக்கிறது. சிஷ்யர் மேலும் கேட்டார், ஒரு பிரயத்தனம் பலிக்கிறதா இல்லையா என்பது கடைசியில் தானே தெரியும். இப்பொழுது நமக்குள்ள யோகியதையில் எவ்வித விஷயமாக பிரயத்தனம் செய்யலாம் என்றாவது, அவ்விஷயத்தை அடைய எவ்விதமான பிரயத்தனம் செய்ய வேண்டும் என்றாவது முன்கூட்டி எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? மகாஸ்வாமிகள் விளக்குகிறார், உங்கள் கேள்வி மிகவும் நியாயமே. உங்கள் கேள்விக்கு பதில் சொல்வதே தர்ம சாஸ்திரங்களின் உத்தேசமாகும். நம் அதிகார சம்பத்துகளை பரிசீலனம் செய்து எந்த எந்த அதிகாரமுள்ளவன் எந்த எந்த கர்மா செய்யலாம் என்று அவை தீர்மானிக்கின்றன. நம் யோகியதைகள் பல விதமாயும் பலவாகவும் இருப்பதால் கர்மாக்களும் பலவிதமாயும் பலவாகவும் இருக்கின்றன. கர்மாக்களை தீர்மானித்தலே, அதாவது பாதகம் ஏற்படாமல் பிரயோஜனப்படக்கூடிய மாதிரியில் எப்படி ஒருவன் புருஷகாரத்தை செலுத்த வேண்டும் என்று உபதேசத்திலே சாஸ்திரத்தின் முக்கிய காரணம். அவ்விதம் தீர்மானிக்கப்பட்ட கர்மாவைத்தான் ஸ்வதர்மம் என்கிறார்கள். புருஷகாரத்தை நிர்பந்திக்க சாஸ்திரம் ஏற்படவில்லை. இஷ்டப்படி நடக்கலாம். ஆனால் எது நல்லது எது கெட்டது என்று சொல்லும் பொறுப்பை மாத்திரம் சாஸ்திரம் வகிக்கிறது. மற்ற பொறுப்பு முழுவதும் நம்மையே சேர்ந்தது. தெய்வம் நம்மாலேயே சம்பாதிக்கப்பட்டிருப்பதால் தெய்வத்தை தூஷிப்பதில் பிரயோஜனம் இல்லை. நம் கர்மாவிற்கு தக்கபடி பலன் கொடுக்கும் பொறுப்பை மாத்திரம் ஈஸ்வரன் வகிப்பதால் ஈஸ்வரன் பேரில் குற்றம் சொல்வதற்கும் இல்லை. நம் யோகக்ஷேமம் நம் கையிலேயே இருக்கிறது. அதை உண்டு பண்ணவோ சிறப்பிக்கவோ கெடுக்கவோ நமக்கே சுவாதந்திரியம் உண்டு.
இது ஒரு விதத்தில் நமக்குள்ள பாத்தியதையாகும். அதுவே விசேஷ பொறுப்பும் ஆகும். சிஷ்யன் குழம்பி கேட்கிறார். தெரிந்து கொண்டேன். இருந்தாலும் அநேக சந்தர்ப்பங்களில் அவ்வளவு சுவாதந்திரியம் வகிக்க இடமில்லாமல் போய்விடுகிறதே. ஒரு காரியம் செய்வது தப்பு என்று நன்கு தெரிந்த போதிலும் சில வேளைகளில் அதை செய்ய தோன்றுகிறது. அப்படியே மற்றொரு காரியம் நல்லது என்று தெரிந்த போதிலும் சில வேளைகளில் அதை செய்ய முடியாதவனாய் இருக்கிறேன். ஆகையால் நான் புருஷகாரத்தை செலுத்துவதற்கு இடைஞ்சலாக ஒரு சக்தி இருப்பதாக தோன்றுகிறது. அந்த சக்தி பலவத்தரமாயிருக்கிற நிலைமையில் என் யோகக்ஷேமம் என் கையில் இருக்கிறதென்றால் எப்படி? அச்சக்திக்குத்தானே தெய்வம் என்று பெயர். மகா சுவாமிகள் மேலும் விளக்குகிறார். இரண்டு வெவ்வேறான பதார்த்தங்களை கலந்து பேசுகிறீர்கள். தாங்கள் சொல்கிற சக்தி வேறு, தெய்வம் என்பது வேறு. ஒரு கருவியை நீங்கள் முதல் தடவையாக உபயோகிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது சிரமத்துடனும் கொஞ்சம் தவறுதலாகவும் உபயோகப்படுத்தக்கூடும். மறுதடவை அதே கருவியை உபயோகிக்க ஏற்பட்டால் சிரமமும் தவறுதலும் குறையும். அடிக்கடி உபயோகித்து வந்தால் சிரமமன்னியில் சுலபமாய் உபயோகிக்க தெரிந்துவிடும். அதாவது அபியாசம் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக சாமர்த்தியமும் சுலபத்தன்மையும் ஜாஸ்தியாய் வரும். அடிக்கடி உபயோகிப்பதால் மறுபடியும் உபயோகிக்க வேண்டும் என்ற எண்ணமும் தோன்றும். முதல் தடவை திருடுகிற பையன் பிரயத்தனத்தின் பேரிலும் பயத்துடனும் திருடுவான். அடுத்த தடவையில் பிரயத்தன சிரமமும் பயமும் குறையும். அடிக்கடி சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டால் திருடுதல் பழக்கமாகி சிரமமன்னியில் ஏற்பட்டுவிடும். பிறகு இப்பழக்கம் திருட அவசியமில்லாத சமயத்திலும் திருடும்படி தூண்டும். இதைத்தான் வாசனை என்று சொல்கிறார்கள். நமக்கு இஷ்டமில்லாத காரியத்திலும் நம்மை பிரவர்த்திக்கும்படி செய்கிறதாய் நீங்கள் சொன்ன சக்தி இந்த வாசனையே. இதுவும் நாமாக சம்பாதித்து கொண்டதுதான். ஆனால் இது தெய்வமாகாது. நல்ல காரியமோ கெட்ட காரியமோ அதற்கு பலனாக ஏற்பட்டிருக்கிற சுகத்தையோ துக்கத்தையோ கொடுக்கக்கூடிய சன்மானமோ தண்டனையோதான் தெய்வத்தைச் சேர்ந்தது. ஒரு காரியத்தை செய்ததினால் மனதில் ஏற்படும் ருச்சி, அதே காரியத்தை மறுபடியும் செய்வதில் சௌகரியம், அதே காரியத்தை செய்ய வேண்டும் என்ற தோற்றம், இவை ரூபமான வாசனை என்பது தெய்வத்தை விட வேறுதான். சாதாரணமாய் முன் செய்த கர்மாவின் பலனான சன்மானமோ தண்டனையோ விபரீத பிரயத்தனம் இல்லாது போனால் ஏற்பட்டே தீரும். வாசனையை மாற்றிக்கொள்ளவும் நிக்கிரகம் செய்யவும் நமக்கு சுவாதந்திரியம் உண்டு.
சிஷ்யர் மேலும் கேட்டார், நமக்கு இருக்கும் வாசனைகள் எண்ணிக்கையில் அடங்காதே, அவைகளை எப்படி நிக்கிரகம் செய்ய முடியும்? மகா சுவாமிகள் மேலும் விளக்கினார். வாசனை என்பது எப்பொழுதுமே வெளிப்பட்டுவிட பிரயத்தனம் செய்யும். நல்லதோ கெட்டதோ எல்லா வாசனைகளுக்கும் இந்த ஸ்வபாவம் உண்டு. இந்த வாசனை என்ற நதியில் நல்லது கெட்டது என்ற இரண்டு வித பிரவாகங்கள் ஓடுகின்றன. நதி முழுவதையும் அணை போட்டுத் தடுக்க பார்த்தால் ஆபத்து ஏற்படலாம். ஆகையால் அப்படி ஒரேயடியாய் தடுக்கும்படி சாஸ்திரம் சொல்லவில்லை. நல்ல வாசனா பிரவாக வேகத்தை உபயோகித்துக் கொண்டும் கெட்ட வாசனா பிரவாக வேகத்தை எதிர்த்தும் பிரயத்தனம் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. நம் மனதில் இவ்வாசனை இப்பொழுது கிளம்புகிறது என்று நமக்கு தெரிகிறபடியால் நாம் அவ்வாசனைக்கு பராதீனம் என்று எப்படி சொல்ல முடியும்? அவ்வாசனைக்கு இடம் கொடுக்கலாமா வேண்டாமா என்று தீர்மானிக்கிற பொறுப்பு நமக்கே இருக்கிறது. எந்த வாசனை நல்லது, எந்த வாசனைக்கு இடம் கொடுக்கலாம், எந்த வாசனை கெட்டது, எந்த வாசனைக்கு இடம் கொடுக்காமல் தடுக்க வேண்டியது எனும் விஷயங்களை சாஸ்திரங்கள் விபரமாய் சொல்கின்றன. அபியாசத்தினால் எல்லா வாசனைகளையும் நல்லதாகச் செய்து நம்மை கெடுக்கக்கூடிய கெட்ட வாசனைகள் ஏற்படாமலும் செய்துவிட்டால் அதன் பிறகு நல்ல வாசனைகளை அனுசரித்து நடக்க வேண்டிய பொறுப்பில் இருந்தும் நம்மை விடுவிக்க சாதனங்கள் எவை என்று சாஸ்திரங்கள் மேலே சொல்லிக் கொடுக்கின்றன. படிப்படியாக எவ்வித வாசனைக்கும் உட்படாமல் இருக்கக்கூடிய நிலைமையை அடையலாம். அந்நிலைமையில் நம் மனது வாசனையற்று ஸ்படிகம் போல் சுத்தமாய் ஆகிவிடும். எவ்வித கர்மாவும் செய்வதற்குக் காரணம் இராது. அப்படியாகிவிட்டால் கர்ம பலன்களிலிருந்து விடுதலையும் அவசியம் ஏற்படும். அப்பொழுது தெய்வம், வாசனை இரண்டுமே மறையும். அப்புறம் சுவாதந்திரியம் பூர்ணமாய் சாஸ்வதமாக இருக்கும். இவ்விடுதலையையே மோக்ஷம் என்கிறார்கள்.